1 யோவான் 4:19.
அவர் முந்தி நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தபடியால் நாமும் அவரிடத்தில் அன்பு கூறுகிறோம்.
Because he loves us. அவர் நம்மள அன்பு கூர்ந்தபடினால்தான் தம்முடைய ஜீவனையே நமக்காக கொடுத்தார். அன்பு எப்போவுமே கிரியை செய்யும். அன்புங்கிறது I love you darling, I love you darling சொல்கிறதுனால 5 பைசா பிரயோஜனம் கிடையாது. நான் பலமுறை சொல்லியிருக்கேன், love is a kinetic verb, is not a static verb. அது என்ன கைனட்டிக் வேர்ப்? நான் அன்பாக இருக்கனால யாருக்கு என் பொண்டாட்ட போய் oh darling I love you, I love you, I love you நீங்கள் போய் கொஞ்சிங்க உங்கள் பொண்டாட்டிட்ட, அதனால் அவங்களுக்கு என்ன பிரயோஜனம்? அவங்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுக்கறதா அன்பு. சும்மா நான் அன்பாக இருக்கேன், அது இந்த பிப்ரவரி 14ஆம் தேதி லவ்வர்ஸ் டேன்னு சொல்லி அன்றைக்கி போய் I love you love யூன்னு சொல்கிறது waste. Love is giving, love is giving. ஆண்டவர் பரலோகத்தில் உட்காந்து அவங்களெல்லாம் நேசிக்கிறேன், உங்களெல்லாம் நேசிக்கிறேன்னு சொன்னால் எனக்கு என்ன பிரயோஜனம்? பிரியமானவர்களே, அவர் பூலோகத்துக்கு வந்து தம்முடைய ஜீவனை கொடுத்ததினாலே அந்த அன்பு வெளிப்பட்டது. எனக்காக தான் வேதத்தில் வாசிக்கிறோம், எனக்காக ஜீவனையே கொடுத்த அவர் வேற எதை அவர் கொடுக்க மாட்டார். ஏன் ஜெபிக்கணும்? அவர் நான் ஏன் சொல்லணும்? நம்ம யார் யார்கிட்டயோ சொல்லி எவ்வளோ பயங்கரமான பிரச்சனையில் மாட்டிக்கிறோம் தெரியுமா? நம்மகிட்ட கதையை கேட்டு போய் அதை அப்படியே திரிச்சு வெளியே போய் சொல்லுவாங்க. நம்ம சொன்னது சொல்லாது, சொன்னதையே வேற ஒரு டோனில் சொல்லுவாங்க. ஆஃபீஸில் உங்கள் கொலீகிட்ட சொல்லி எனக்கு வேலை செய்யவே பிடிக்கல, ஆமாம்மா ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு தாளம் போடுவாங்க. போட்டுட்டு நேரே எங்கள் மேனேஜர்கிட்ட போய் சொல்லுவாங்க, இல்லை ஹெச்ஆர்கிட்ட போய், அவர் வேலையை ரிசைன் பண்ண போகிறார். ஏன்? இல்லை இல்லை அவர் பிடிக்கல, பேப்பர் போடலான்னு சொல்லிட்டான் அப்படின்னு. என்னப்பா அப்படி? நான் சொல்லவே இல்லையே. என்ன சொன்ன? ஆமாம் நீ தானே சொன்ன எனக்கு இந்த வேலை பிடிக்கல. என்னடா அவர்கிட்ட போய் சொல்ல சொன்னேன். ஆ நீ சொன்னாதான் சொன்னேன், அவர் வேறு ஆள் பார்க்கலாம்ல, இப்படி தானே கஷ்டப்படுறீங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஆண்டவர் தீர்க்கதரிசனமாக பேசுகிறார். சும்மா இல்லாமல் உளறி உளறி இன்னைக்கு வாழ்க்கையில் பெரிய பிரச்சனை. எல்லாவற்றையும் ஜெபத்தில் இயேசுவிடத்தில் கொண்டு போகாததுனால என் சமாதானத்தையே நான் இழந்து போகிறேன். I must tell Jesus, he loves me.